நம்ம பின்னாடி போலாம், நம்ம பின்னாடி போலாம். நல்லா நம்ம பின்னாடி ஏறலாம், நம்ம பின்னாடி ஏறலாம். கொஞ்சம் பின்னாடி என்ன கேமரா முரளிண்ணா ஒன்றா
அண்ணா கையெடுங்கண்ணா.
Mobile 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 phone phone. Sir sir அந்த ரெட் ஷர்ட்
இறக்குண்ணே. இறக்கிடுங்க இறக்கிடுங்க.
நோ ஏன்னா பாப்பா உள்ள உள்ள வந்து நிக்கிறேன்.
அண்ணா ஒண்ணுமே தெரியல.
நோ என்னடா பண்ணி நிக்கிற? சும்மா தூக்கி அந்த உள்ள விட்டு.
அண்ணா எடுத்துக்கண்ணா. அண்ணா எடுத்து.
இப்பொழுது நம்முடைய தந்தை பேராயர்களை வாழ்த்தி நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
பெருமதிப்பிற்குரிய தந்தை பேராயர் ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்களின் இனிய பிறந்த நாளில் பங்கேற்று அவரை வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, ஐயா அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு மேனாள் மக்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களே, வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற சென்னை பெருநகர மேயர் பிரியா அவர்களே, என் உடன் வருகை தந்திருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி வன்னியரசு அவர்களே, மற்றும் இன்றைக்கு பேராயராக பொறுப்பேற்று இந்த அவையை சபையை வழிநடத்தி கொண்டிருக்கிற பேராயர் கதிரொளி மாணிக்கம் அவர்களே, அவருக்கு உற்ற துணையாக இருக்கிற இதர ஆயர் பெருமக்களே, வருகை தந்திருக்கிற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களை முதல்வர் அவர்கள் வாழ்த்தி சென்றிருக்கிற நிலையில் அவரோடு இணைந்து நாங்களும் அவர் நூறாண்டுகள் வாழ வேண்டும், ஏழை எளியோருக்கு அவர் செய்கிற தொண்டுகள் தொடர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். தன்னுடைய பிறந்த நாளை ஒடுக்கப்பட்டோர் நாள், ஒடுக்கப்பட்டோர் தினம் என்று அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு இயன்ற உதவிகளை செய்து வருகிறார். ஏராளமானவர்களுக்கு மிதிவண்டிகள், தையல் எந்திரங்கள் மற்றும் லேப்டாப் போன்ற மடிக்கணினிகள், எண்ணற்ற பல உதவிகளை ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பில் உதவிகளை செய்து வருவதை நாம் அறிவோம். இப்போதும் ஏராளமான பயனாளிகள் இங்கே காத்திருக்கிறீர்கள். நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஐயா அவர்கள் ஒடுக்கப்பட்டோருக்காக ஒரு பேராயராக இருந்தாலும் கூட அரசியல் களத்திலும் எம்மோடு நின்று உரத்து குரல் எழுப்பி வரக்கூடியவர். வளரும் காலத்தில் விடுதலை சிறுத்தைகளை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தியவர். இன்றைக்கும் இந்த இயக்கம் வளர வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்று மனமாற வாழ்த்தக்கூடியவர். ஒவ்வொரு தேர்தலின் போதும் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு முன்பு அவருடைய வாழ்த்துக்களை பெற்றுச் செல்வது வழக்கம். இந்த முறையும் நான் தேர்தலில் நிற்பதற்கு முடிவெடுத்த பின்னர், தொகுதியை முடிவு செய்த பின்னர் பேராயர் அவர்களை வந்து பார்த்தேன். அவர் ஜெபம் செய்து என்னை வாழ்த்தி அனுப்பினார். அவருடைய வாழ்த்துக்களுக்கு என்றென்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளை நேசிக்கும், விடுதலை சிறுத்தைகளை ஊக்கப்படுத்தும் தந்தை பேராயர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பெருக்கோடு எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நூறு ஆண்டுகள் நோய் நொடியின்றி நீடு வாழ்க, அவரது எளிய மக்களுக்கான தொண்டு தொடர்க என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கொஞ்சம் பின்னாடி வாங்க. கொஞ்சம் பின்னாடி
சார்
ஏங்க ஏங்க ஒயரு சார் கொஞ்சம் கீழே இருக்கலாம். கேமரா ஆ இங்கே பாருண்ணா, எப்படி எடுப்பீங்க? முன்னாடி போறீங்க.
நம் ஐயா அவர்களை வாழ்த்து வந்திருக்கின்ற அருமையான வி ஜி சந்தோஷம் அவர்களுக்கு நம்முடைய பேர பேராய கமிஷனரி அவர்கள்
அங்கதான் எடுக்க முடியல, அங்க உள்ள யாரும் வந்திருக்கோம், உள்ளே எடுக்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to தந்தை பேராயர். Happy birthday to you.